ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் சில வித்தியாசமான கரண்டி, கூஜா அதையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து சொருகு மூடி இருக்குது. ஆனால் இதுக்கு கைப்பிடி கிடையாது, அதை பிடிச்சி தூக்குற மாதிரி இல்லை. இது வந்து செம்பு மாதிரி இருக்குது, அதில் மூடி போட்டிருக்கு. இதுவும் கூஜா தான். இது வந்து இப்போ சில்வர்லாம் வருது, எவர் சில்வர்லாம். இதில் வந்து மோர், பால், தயிர் வச்சுக்கிறாங்க. இது வந்து கூஜா. இது பார்த்திங்களா, அந்த காலத்தில் விஸ்வாமித்திரர் இந்த மாதிரி முனிவர்கள்லாம் கமண்டலம் வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. அது இந்த மாதிரி கைப்பிடியோடு தான் இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் உருளையாக இருக்கும். இது கொஞ்சம் நீல வாட்டத்தில் இருக்குது. இது அந்த காலத்தில் வந்து இப்போ எல்லாம் சினிமா ட்ராமாவுக்கு போகிறாங்க, அப்போயெல்லாம் வந்து கூத்து பார்க்க போவாங்க. போகிறவங்க அங்கே தண்ணி தவிச்சா வாட்டர் பாட்டில்லாம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி கூஜாவில் தண்ணி கொண்டுகிட்டு போய் தண்ணி குடிப்பாங்க. அந்த கச்சேரிக்கு பாட வரவங்களும் இதில் வெந்நீர், காப்பி கொண்டாந்து பாடிக்கிட்டு இருக்கையிலே நடுவில் நடுவில் குடிப்பாங்க. அது இதுதான் கூஜா. இப்போ இந்த கூஜாலாம் நானும் ரொம்ப நாளாக பார்க்கல. இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக கோயிலுக்கு நெய் கொண்டு போகிறது, எண்ணெய் கொண்டு போகிறது அப்படின்னு சின்ன சின்ன மூடி மூடி சொருகு. ஆனால் இதை பிடிச்சு தூக்குறதுக்கு காது இல்லை. இதுவுமே அந்த மாதிரி நெய் கிண்ணம் தான். அது கிண்ணத்தில் நெய்யை ஊற்றி கரண்டி போட்டு சா பந்தி பரிமாறையில் ஊற்றுவாங்க. ஆனால் கரண்டியை காணோம். இது என்னன்னு தெரியல. நான் முந்தி வந்து இதை ஊதுகுழலாக்கும்னு நினச்சேன். ஆனால் இது இப்போ ரெண்டு இருக்குது. அப்போ இது எதுக்குன்னு எனக்கு தெரியலை. இது யார்கிட்டயாவது கேட்கணும். அப்புறம் இந்த கரண்டியெல்லாம் வந்து முறிக்கரண்டி. இது வந்து வீடியோவில் ஒரு மாதிரி தெரியுது, ஆனால் நேராக பார்த்தா அப்படி தங்க மாதிரி மின்னுது. அப்படி தங்க கரண்டின்னு சொன்னால் கூட நம்பலாம், அந்த அளவுக்கு மின்னுது. ஆனால் இது வந்து கேமராவில் அப்படி எடுக்க வரல. இது வந்து முறிக்கரண்டி. இந்த முறிக்கரண்டி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா இது வந்து உப்பு போட்ட சாம்பார் பார் புளி போட்டதுலாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியலை. இந்த முறிக்கரண்டியே வந்து அந்த காலத்தில் தாய்லாந்துலேருந்து எங்கள் அப்பா கொண்டாந்துருக்காங்க. அதாவது காவண்ணா சேயண்ணான்னு பேர் போட்டிருந்தா அது பூரா எங்கள் அப்பா கொண்டாந்து எனக்கு சீர் வச்சது. சேனா மாவண்ணா அப்படின்னு பேர் போட்டிருந்தா அது பூரா எங்கள் பாட்டி வீட்டில், அதாவது எங்கள் ஆயா வீட்டிலேருந்து எங்கள் ஆத்தாவுக்கு வச்சு அது எனக்கு வச்சது. பேனாரினா மூணா அப்படின்னு போட்டிருந்தா அது வந்து எங்கள் பாட்டி ஆயா வீட்டிலேருந்து எங்கள் பாட்டிக்கு வச்சு, அதாவது எங்கள் ஆயாவுக்கு வச்சு, எங்கள் ஆயா எங்கள் ஆத்தாவுக்கு வச்சு, எங்கள் ஆத்தா எனக்கு வச்சது, அப்படி அர்த்தம். இது வந்து சேனா மாவண்ணான்னு பேர் போட்டிருக்கு. அதனால் இது வந்து காவண்ணா சேயண்ணான்னு பேர் போட்டிருக்கு. அதனால் இது வந்து எங்கள் அப்பச்சி கொண்டாந்தது. இந்த கரண்டியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது.
இதிலே கோப்பி கரண்டி மாதிரி இருக்குது. கோப்பி கரண்டிங்கிறது இந்த கோப்பையில் போடுற கரண்டிக்கு பதிலாக கோப்பையில் போடுற கரண்டி ஸ்பூன் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கிறனால இதை கோப்பி கரண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கோப்பை கரண்டி தான் கோப்பி கரண்டியாக மருவிருச்சு. இப்போ இந்த கரண்டியில் வந்து காவண்ணா சேயண்ணான்னு பேர் போட்டிருக்கு. கரண்டியோட அடியில் பாருங்கள், அதாவது கைப்பிடியில் பாருங்கள், தாய்லாந்து ஒரு பொம்மை அழகான சாமி வடிவம் போட்டிருக்கு. அதில் தாய்லாந்து அப்படின்னு பேர் எழுதியிருக்கு. எல்லா கரண்டிலையுமே இந்த சாமி படம் போட்டிருக்கு, தாய்லாந்துங்கிற பேர் போட்டிருக்கு. தாய்லாந்து பாருங்கள், எஸ்ன்னு ஏதோ போட்டிருக்கு. எல்லா கரண்டிலையும் இந்த சாமி படம் போட்டு இந்த முறிக்கரண்டி பூரா எல்லா சாமியும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை அந்த கரண்டி தயாரிக்கிறவங்களோட எம்பளமோ என்னமோ தாய்லாந்துலேருந்தும் இப்படியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கரண்டியில் பாருங்கள், நேராக அந்த அந்த கரண்டியோட காம்பு வந்து நேராக போகாமல் அதையும் இப்படி சுருள் சுருளாக ஸ்ப்ரிங் மாதிரி வளைச்சி விட்ருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எப்படியெல்லாம் கலைநயத்தோடு செஞ்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து நம்ம கையில் ஒரு வேளை சூடு ஏறாமல் இருக்கிறதுக்கு போல் இதுவும் இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு சூடு ஏறாது. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இது மாதிரி ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.